ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட Day 38 வந்துட்டு ப்ரோமோ 2 தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 2ல் எதிர்பார்க்காத விதமாக நம்ம தர்பூசணி கோச்சிக்கினாருங்க. எதுக்குன்னு தானே கேட்குறீங்க. புதுசாக வந்துட்டு ராணி வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு இதுவாக அந்த ராஜ்யத்தோட இதுவாக வந்துட்டு ஹெட்டாக பார்வதியை வந்துட்டு போட்டுடுறாங்க. அப்போ வந்துட்டு என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பெண்ணை அவங்க முன்னாடி வந்துட்டு கேலி செஞ்சது தப்பு, அதனால் நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு தர்பூசணி பழத்துக்கிட்ட நம்ம பாரு சொல்கிறாங்க. எப்போமா என்னால் முடியாது, நான் இது கேட்கணும்னு சொல்லிட்டு அவர் கிரீடம் இதுவெல்லாம் தூக்கி போட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் நகர்றாரு. அவங்க என்ன உருவ கேலி பண்ணாங்க எதிர் டீம், அப்போ யாராச்சும் ஏதாச்சும் இது பண்ணீங்களா? நான் வந்து சாதாரணமாக சொன்னதுக்கு இது பண்ணிக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அவர் மன்னிப்பு கேட்காமலாம் நான்லாம் பேச மாட்டேன்ப்பா அப்படின்னு அரோரா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அடுத்தது ராஜமாதாவான கனியை பார்த்து தர்பூஸ் சொல்கிறாரு, நல்லா ராஜமாதா வந்துட்டு குரூப்பிசம் பண்ணி விட்டு ஏற்றி விட்டு இதெல்லாம் வந்துட்டு என்கிட்ட சண்டைக்கு வர வைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டேன், என்னால் எனக்கு இந்த ஆட்டமே தேவையில்ல போமா, நான் ஆட்டத்துக்கே வரல அப்படின்னு கோச்சிக்கிட்டு போகிறாரு. நம்ம தர்பூசணி பழம் என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க தர்பூசணி பழத்தை, பாவம்ல அந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி தாங்க தோணுச்சு. என்ன நடக்குது பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.